அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மலக்குமார்களின் வருகை எங்கள் வீட்டிற்கு வேண்டுமென்றால் நாம் இந்த விடயங்களை எங்கள் வீட்டை விட்டும் அகற்றிவிட வேண்டும். இப்படியான விடயங்கள் எங்கள் வீட்டில் இருந்தால் மலக்குமார்களின் வருகை இருக்காது என மலக்குமார்களின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறியிருக்கின்றார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் குறிப்பிட்ட நேரத்தில் வருவதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாக்குறுதி அளித்தார்கள். அந்த நேரமும் வந்தது. ஆனால் அவர்களிடம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கையில் ஒரு தடி இருந்தது. அதை தூக்கி எறிந்தார்கள். அப்போது அல்லாஹ்வும் அவனது வானவ தூதர்களும் தங்கள் வாக்குறுதியை மீற மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிவிட்டு திரும்பினார்கள். அங்கே அவர்களின் கட்டிலின் கீழே இருந்து ஒரு நாய்க்குட்டியின் சப்தம் வந்தது. இந்த நாய் எப்போது வந்தது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இதை நான் பார்க்கவில்லை என்று கூறினேன். அதை வெளியேற்ற கட்டளையிட்டார்கள். அது வெளியேற்றப்பட்டது. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், எனக்கு வாக்களித்தீர், உங்களுக்காக காத்திருந்தேன், என்னிடம் நீங்கள் வரவில்லையே என்று கேட்டார்கள். உங்கள் வீட்டில் இருந்த நாய்தான் என் வருகையை தடுத்தது. நாயும் உருவ சிலையும் உள்ள வீட்டில் நாங்கள் நுழைய மாட்டோம் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமில் 2104வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே எங்கள் வீடுகளிலும் இவ்வாறான விடயங்கள் இருந்தால் உருவ சிலை, உருவப்படம், அதே போன்று நாய் போன்றவை என்னும் என்னென்ன விடயங்கள் மலக்குமார்களுடைய வருகையை தடுக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அவ்வாறான விடயங்கள் எங்கள் வீடுகளில் இருந்தால் நாம் அவற்றை எங்கள் வீட்டை விட்டும் நீக்கிவிட வேண்டும். மலக்குமார்களுடைய வருகையை எந்தெந்த விடயங்கள் ஏற்படுத்துகின்றதோ அந்தந்த விடயங்களை நாம் எங்களுடைய வீடுகளில் அதிகம் அதிகம் செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.